Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. டிப்ஸ் நம்பர் 1 பார்க்க போகிறோங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு 1 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் கேப் விட்டுட்டு மற்ற போர்ஷன்ஸை இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து கட் பண்ணி நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரிமூவ் பண்ணணும். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடக்கூடாதுங்க. ஸோ இந்த மாதிரி சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அந்த பிளாஸ்டிக்கை வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணணும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே நம்ம கட் பண்ணி அந்த பிளாஸ்டிக்கை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஆர்கனைசருக்கு தேவையான போர்ஷன் கிடச்சிருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபைனலாக உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். அடுத்தது சென்டரில் நான் எந்த இடத்துல ஹோல்ஸ் போடுறேன்னு பாருங்கள். நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அதில் ஏதாச்சும் ஒரு ஹாஃபுடைய சென்டர் போர்ஷனாக மார்க் பண்ணி இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேங் பண்ணுறதுக்கு தான். இந்த ஆர்கனைசரை அழகாக நீங்கள் உங்களுக்கு தேவையான இடத்துல ஹேங் பண்ணிவிட்டு சூப்பரான ஒரு ஷால் ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம், டவல் ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். பாத்ரூமில் நீங்கள் இதை ஹேங் பண்ணி டவல்ஸு கிளாத்லாம் போட்டு வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை வந்து டோருக்கு பேக் சைடு, அதாவது நம்ம பெட்ரூம் டோருக்கு பேக் சைடில் வந்துட்டு இந்த மாதிரி ஷால்ஸ்லாம் போட்டு வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசராகவும் ஒரு ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு ஆர்கனைசரில் 2 டவலோ இல்லை 2 ஷாலோ நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைனா கிச்சனில் இதை வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் டவல்ஸ்லாம் ஹேங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 2ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பஞ்சாமிர்த டின்னாக இருக்கட்டும், இல்லை பெப்சிலாம் வாங்குவாங்க இல்லைங்களா, அந்த டின்னாக இருக்கட்டும். ஸோ அதை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. அந்த டின்னுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வந்து இந்த மாதிரி பேப்பர் மாதிரி கிடைக்கும். இது வந்து பஞ்சாமிர்த பாட்டில் தான். ஸோ பஞ்சாமிர்த பாட்டிலுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கரை லைட்டாக ரிமூவ் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து இந்த மாதிரி ஒயிட் கலரில் பேப்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க ரோலாக. அதுக்கு மேலே அந்த பேப்பர் ரோலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அழகாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஃபுல்லாக நீங்கள் அந்த பேப்பரை ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பெயிண்ட் பண்ணுறதுக்கு அந்தளவுக்கு கரெக்டாக இருக்காது. இந்த மாதிரி பேப்பர் வந்து அந்த கண்டெய்னரில் ஒட்டி இருக்கும் பொழுது உங்களுக்கு பெயிண்ட் பண்ணோம் அப்படின்னா நல்லாவே அப்படியே பிடிச்சிக்கோங்க. ஸோ உங்களுக்கு பார்க்கவும் நீட்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும் பெயிண்ட் பண்ணி எடுத்திங்கன்னா. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, நசி அசார், சித்து, சஜிதா பானு, வினு மேரி, கனகவல்லி, மகேஸ்வரி பெருமாள், சல்மா ஃபருக், காந்திமதி. இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடியோஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாசிட்டிவாக நிறைய வந்து கமெண்ட் பண்ணி எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப thanks friends. Okay friends, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம பெயிண்ட் பண்ணி முடித்த பிறகு இதை நல்லா ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அடுத்தது இதை இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி எடுத்திருக்கேன். இந்த காட்டன் பால்ஸை நம்ம ஃபெவிகால் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த டின்னில் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரோ அப்படியே வந்து ஒட்டி எடுத்துக்க போகிறேங்க. பாருங்கள், கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு ஒட்டி எடுத்துக்கிறேன். ஸோ ஃபெவிகால் அப்ளை பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஈஸியாக ஒட்டிக்கும். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி காட்டன் பால்ஸ் இல்லை அப்படின்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு டேரெக்டாக பெயிண்ட் பண்ணிவிட்டு அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம டெக்கரேட் பண்ணும்பொழுது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ஒட்டி முடிச்சிட்டேன் அந்த பால்ஸை. நல்லா வந்து ட்ரை ஆன பிறகு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கு இல்லைங்களா. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பென்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி உங்களுடைய ஸ்டடி டேபிளில் பென் ஸ்டாண்ட் மாதிரியும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கிச்சனில் கூட இந்த மாதிரி நீங்கள் சிஸ்ஸர், நைஃப்லாம் போட்டு வைக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ப்ரஷ்லாம் இருக்கும் இல்லைங்களா, மேக்கப் பண்ணுற ப்ரஷஸ், அந்த ப்ரஷ்லாம் வந்து போட்டு வைக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டாக கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குங்க. இந்த ஸ்டாண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 3 பார்க்க போகிறோங்க. டிப்ஸ் நம்பர் 3ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஜூஸ் பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஜூஸ் பாட்டிலுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸை உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தனியாக பிரிச்சும் எடுத்துடலாம். அப்படி இல்லை அப்படியே யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா பிரிக்காமல் கூட இந்த மாதிரி பாட்டம் போர்ஷனை மட்டும் கட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து அந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணலங்க. பாட்டம் போர்ஷனை மட்டும் கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு அந்த சர்க்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கை ரிமூவ் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு பாட்டமில் ஓப்பன் வந்து நல்லா பெருசாக கிடச்சிரும். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அதே இடத்துல இந்த மாதிரி 2 ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கான கயிறு எடுத்து இந்த ஹோல்ஸ் வழியாக இன்செர்ட் பண்ணிவிட்டு ஹேங் பண்ணுற மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் கிடச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய செகண்ட் யூடியூப் சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர் யூடியூப் சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த சேனலில் போட்டிருக்க ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய ஃபர்ஸ்ட் யூடியூப் சேனல் தான் இது.
இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்மளுடைய ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கரே கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் அப்படியே விட்டுட்டு நான் தனியாக டெக்கரேட் பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க. கிச்சனில் ஒரு ஹூக்கில் நீங்கள் இதை ஹேங் பண்ணிக்கலாம். சிங்க்கு பக்கத்துலேயே கூட ஒரு ஹூக்கில் ஹேங் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் பாத்திரம் வாஷ் பண்ணும்பொழுது உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய கரண்டிகளை இதில் வாஷ் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ டேரெக்டாக இதில் நீங்கள் வாஷ் பண்ணி போடும்பொழுது இதில் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வரும் இல்லைங்களா? ஸோ அந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா பாட்டமில் வந்து மூடி இருக்கு இல்லைங்களா, அந்த மூடியை நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்டீங்க அப்படின்னாவே அந்த கரண்டிகளில் இருக்கக்கூடிய தண்ணி கீழே வந்து ட்ரைன் ஆகி வெளியே வந்துடும். கடைசியாக அதுக்கப்புறம் தண்ணிலாம் வெளியே வந்த பிறகு அந்த மூடியை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுடலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கரண்டி ஹோல்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கீ பாட்டிலாக இருக்கட்டும் இல்லை ஹனி பாட்டிலாக இருக்கட்டும், அதை நம்ம யூஸ் பண்ணி முடித்த பிறகு தூக்கி தானே போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் இந்த பாட்டில்ஸை வந்து கிச்சனில் வந்து சூப்பரான பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் கிச்சனில் எண்ணெய் பேக்கெட்ஸ்லேருந்து எண்ணெய் ஊற்றிட்ட பிறகு அந்த எண்ணெய் கவரில் இருக்கக்கூடிய ஆயிலை வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் அந்த ஆயில் கவரை ரோல் பண்ணி எந்த சைடில் கட் பண்ணமோ அந்த ஓப்பன் வந்து இந்த பாட்டிலுக்கு உள்ளே இருக்க மாதிரி இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா இந்த ஆயில் கவரில் இருக்கக்கூடிய எல்லா ஆயிலுமே ஒரு ட்ராப் கூட வேஸ்ட் ஆகாமல் இந்த பாட்டிலில் கலெக்ட் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 1 or 2 hours கழித்து இந்த கவர்ஸை நம்ம தூக்கி போட்டுட்டு இந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய ஆயில், அதாவது கலெக்டாக இருக்கக்கூடிய அந்த ஆயிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இனிமே ஹனியோ இல்லை வந்து கீ பாட்டிலோ இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஆயிலை கலெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எண்ணெய் பேக்கெட் கட் பண்ணும்பொழுது இதே டிப்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 5 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 5ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி நகம் வெட்டுறது, அதாவது நெயில் கட்டர் வந்து இருக்குங்க. ஸோ இந்த நெயில் கட்டரை வந்து நகம் வெட்டுறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியுமானா இல்லைங்க. இந்த டிப்ஸ்க்கு கூட நெயில் கட்டர் யூஸ் ஆகுங்க. பாருங்கள், கொசுவத்தி ஏற்றி வைக்கிறதுக்கு உங்ககிட்ட கொசுவத்தி ஏற்றி வைக்கிற ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னா இந்த நெயில் கட்டரை கொசுவத்தி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதுக்காக தனியாக ஸ்டாண்ட் வந்து கடையில் காசு கொடுத்து வாங்க வேண்டியது கிடையாது. இந்த மாதிரி நெயில் கட்டரை எடுத்து வச்சு அழகாக அதை வந்து கொசுவத்தி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணியும் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிட்டும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ கொசுவத்தி வந்து கீழே விழவே விழாது, சாயவும் சாயாதுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து கொசுவத்தி நிற்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் வீட்டில் கொசுவத்தி ஸ்டாண்டு இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொசுவத்திக்கு மட்டும் இல்லைங்க, ஊதுவத்திக்குமே ஊதுவத்தி ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா இதை கூட நீங்கள் ஊதுவத்தி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்முடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் my video. Thank you so much. Keep supporting me friends. Okay friends, bye.